வாங்க, ஆட்டு மண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்குங்க. தக்காளி மூணு பழம் எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு ஆறு பூண்டு எடுத்து வச்சுருக்கு. தேங்காய் பூ அரை மூடி திருவி வச்சுருக்கோமுங்க. இந்த புளி அளவாக இவ்வளோதாங்க போடணும், எடுத்து வச்சுருக்கு. வீட்டில் அரைச்சி வச்ச மசாலுங்க, இதை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கோமுங்க. இதை இப்போ எண்ணெயில் வத வதக்கிடலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். எண்ணெயை விட்டுக்கிடலாம். எண்ணெய் சூடாகட்டங்க. இந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இந்த வெள்ளைப்பூடை போட்டுக்கிடுவோங்க. உள்ளே இஞ்சியை போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டங்க. நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடுவோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி உள்ளே சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ தேங்காய் பூவை போட்டுக்கிடுவோங்க. வீட்டு மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் போட்டுக்குங்க மசாலு. நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலே மசாலு. வதக்கி வச்ச மசாலா அரைச்சிக்கலாங்க. மசாலா அரைச்சாச்சுங்க. இப்போ உள்ளே ஊற்றிக்கிடலாம். உள்ளே ஊற்றிக்கிறோமுங்க. தண்ணி சேர்த்துக்கிறோமுங்க. கறியை குக்கரில் வேக வச்சு தேங்காய் வச்சுருந்தோம். இருந்தாலும் ஒரு மூணு விசில் விடணும். முன்னாடி அஞ்சு விசில் விட்டோமுங்க. இருந்தாலும் கொஞ்சம் வேகாமத்தே இருக்குது. மசாலா உள்ளே சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக ஊற வச்சுருந்தோம்ல புளி, அதை கரைச்சி உள்ளே ஊற்றிக்கிடலாம். மண்டை குழம்புக்கு புளி கொஞ்சம் ஊற்றணுங்க. உப்பு போட்டுக்கிறோமுங்க. ஏற்கனவே மொதல் உப்பு சேர்த்துருக்கோம், அளவாக போட்டுக்கிருவோம். மண்டை குழ மண்டைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துருச்சு கறிலாம். இனி தாளித்து போட்டுக்கிருவோம். இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கிடுவோம். சீரகம் நல்லா பொரியட்டங்க. சீரகம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ உள்ளே கொட்டிக்கிறலாங்க. உள்ளே கொட்டிக்கிறோங்க. மண்டைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். தேங்க்யூங்க.